வணக்கம். Murugan Vlog. வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் அமைதி திட்டம் ஏற்காவிடின் விளைவு விபரீதமாகும். ரஷ்ய ஜனாதிபதி புடின் எச்சரிக்கை. பாரிஸ் அருங்காட்சியகத்தில் டயானாவின் மெழுகுச் சிலை. ஜப்பானுக்கு பதிலடி கொடுப்போம், ஐநாவுக்கு சீனா பரபரப்பு கடிதம். நேருக்கு நேர் மோதிய ரயில்கள் 57 பேர் படுகாயம். புதிய சாதனை படைத்த டைட்டானிக் பயணியின் தங்க கடிகாரம். பாரம்பரிய அறிவு களஞ்சியம் உருவாக்கப்பட வேண்டும். G20 மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி. நிறைவுற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். நடவடிக்கை. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையான போர் 4 ஆண்டுகளை எட்ட உள்ளது. இந்நிலையில் இப்போரை நிறுத்த உலக நாடுகள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் விழலுக்கிறைத்த நீராய் வீணாய் போனது. இதையடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை நேரடியாக அழைத்து போரை நிறுத்துவதற்காக பேச்சு நடத்தினார். ஆனால் பல மாதங்கள் கழித்தும் இந்த விவகாரம் கிணற்றில் போட்ட கல்லாய் எந்த முன்னேற்றமுமின்றி அப்படியே இருந்தது. இதையடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையில் எடுத்தார். ரஷ்யாவை பணிய வைக்க அதனிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீது கடுமையான வரியை அறிவித்தார். இருந்தாலும் ரஷ்யா மசிஞ்சு கொடுக்கவில்லை. இதன் தொடர்ச்சியாக மேற்காசிய நாடான இஸ்ரேல் கமாஸ் போரை நிறுத்துவதற்கு முன்மொழியப்பட்ட அமைதி திட்டம் போன்று ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான 28 அம்ச அமைதி திட்டத்தை முன்மொழிந்துள்ளார். இதைத் தொடர்ந்து அமெரிக்கா முன்வைத்துள்ள இந்த 28 அம்ச சமாதான திட்டத்தை போர் நிறுத்துவதற்கான தொடக்க புள்ளியாக ஏற்றுக்கொள்வதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார். ஆனால் உக்ரைன் இந்த சமாதான திட்டத்தை ஏற்க மறுத்தால் ரஷ்ய படைகள் தொடர்ந்து முன்னேறும் எனவும் குபியான்ஸ்க் நகரை கைப்பற்றியது போல் மற்ற முக்கிய பகுதிகளை கைப்பற்றுவோம் என புடின் வெளிப்படையாக அச்சுறுத்தியுள்ளார். எதிர்ப்பு ட்ரம்பின் சமாதான திட்டத்தில் ரஷ்யாவின் நீண்டகால கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் நிபந்தனைகள் இடம்பெற்றுள்ளதால் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி இத்திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் தன்னுடைய மதிப்பை இழக்க நேரிடும் எனவும் இந்த சமாதான ஒப்பந்தத்தை ஏற்க வலியுறுத்தினால் நீண்டகால நட்பை அமெரிக்கா இழக்க நேரிடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் நலன்களுக்கு துரோகம் இழைக்காத மாற்று திட்டங்களை முன்வைக்க விரும்புவதாக அவர் உறுதியளித்துள்ளார்.
மேலும் இந்த முன்மொழிவுகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இது ரஷ்யாவுக்கு சாதகமாக இருப்பதாகவும் உக்ரைனின் இறையாண்மையையும் பரந்த பாதுகாப்பையும் பலவீனப்படுத்தக்கூடும் எனவும் அவர்கள் அஞ்சுகிறார்கள். இந்நிலையில் இந்த சமாதான திட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பதில் அளிக்குமாறு ட்ரம்ப் நிர்வாகம் உக்ரைனை வலியுறுத்தியுள்ளது. பிரான்சின் தலைநகரான பாரிஸில் உள்ள பிரபலமான அருங்காட்சியகத்தில் மறைந்த பிரித்தானிய இளவரசி டயானாவின் மெழுகுச் சிலை மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் 1997ஆம் ஆண்டு நடந்த விபத்தில் உயிரிழந்த டயானாவின் 28 ஆண்டுகளை நினைவுபடுத்தும் முகமாக அவரது உருவச்சிலை மெழுகில் செய்யப்பட்டுள்ளது. மெழுகுச்சிலை டயானாவின் வாழ்க்கை மற்றும் சமூக பங்களிப்புகளை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை வடிவமைக்க ஓராண்டுக்கு மேலானது. மெழுகுச் சிலை தத்ரூபமாக உருவாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சிலையின் உடைமைகள் மற்றும் ஆடை முறைகள் விரிவாக பிரதிபலிக்கப்படுகின்றன. மக்கள் இந்த மெழுகுச் சிலையை பார்வையிட பாரிஸ் மியூசியத்துக்கு ஆர்வமாக வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். தாய்வானை சீண்டினால் சீனாவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஜப்பான் பிரதமர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜப்பானுக்கு தங்களுக்கும் தங்களுடைய மக்கள் யாரும் செல்ல வேண்டாம் என சீனா அறிவுறுத்தியுள்ளது. தாய்வானை தங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி என கூறி போர் விமானங்களை பறக்கவிட்டும் போர் கப்பல்களை களமிறக்கியும் சீனா அச்சுறுத்தி வருகிறது. ஜப்பான் பிரதமர் ஷனே தகைச்சி தாய்வானை சீண்டினால் சீனாவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரித்தார். இதனால் வெகுண்டெழுந்த சீனா ஜப்பானின் இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்தது. அந்த நாட்டுக்கு தங்களுடைய மக்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் மேலும் அறிவுறுத்தியது. இந்நிலையில் தாய்வான் விவகாரத்தில் இராணுவ தாக்குதல் நடத்த ஜப்பான் துணிந்தால் உறுதியான பதிலடி கொடுப்போம் என எச்சரிக்கை விடுத்த ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோவுக்கு சீனா கடிதம் எழுதியுள்ளது. தாய்வானை கைப்பற்ற சீனா இராணுவ நடவடிக்கை எடுத்தால் அதற்கு எதிராக எதிர்வினை ஆற்றுவோம் என ஜப்பான் பிரதமர் தகைச்சி கூறியிருந்த நிலையில் அந்த கருத்துக்கள் இராணுவ அச்சுறுத்தலுக்கு சமம் என கவலை தெரிவித்து ஐநாவிடம் சீனா முறையீடு செய்துள்ளது. டைட்டானிக் கப்பல் விபத்தில் உயிரிழந்த பெரும் பணக்கார பயணியொருவரின் சடலத்திலிருந்து மீட்கப்பட்ட தங்க கடிகாரம் ஏலத்தில் விற்பனையாகி சாதனை படைத்துள்ளது. இந்த கடிகாரமானது 1.78 மில்லியன் பவுண்ட்ஸ்களுக்கு விற்பனையாகியுள்ளது. குறித்த கடிகாரம் ஐசிடோர் ஸ்டர்ஸ் என்பவருக்கு சொந்தமானதாகும். இவர் அமெரிக்காவின் பிரபல மேசிஸ் அங்காடியின் இணை உரிமையாளரும் அரசியல்வாதியும் ஆவார். 1912 ஏப்ரல் 14 அன்று டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் மோதி மூழ்கியதில் உயிரிழந்த 1500 பேரில் இவரும் இவரது மனைவியும் ஜடாவும் அடங்குகின்றனர்.
கப்பல் மூழ்கிய இரவு அசிடோரின் மனைவி ஜடா கணவரை பிரிந்து செல்வதை விட அவருடனேயே இறப்பது மேலென அவர் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. தேடுதலின் போது ஜடா ஸ்டஷின் உடல் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. விபத்துக்கு பின் சில நாட்களில் அட்லாண்டிக் கடலில் மீட்கப்பட்ட அசிடோரின் சடலத்திலிருந்து இந்த 18 கரட் தங்க கடிகாரம் கண்டெடுக்கப்பட்டது. அவற்றில் அவரது ஜூல்ஸ் ஜூர்கென்சன் கடிகாரம் டைட்டானிக் மூழ்கியதாக நம்பப்படும் நேரமான அதிகாலை 2:20 மணிக்கு நிறுத்தப்பட்டதாகவும் ஏல நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஐசிடோர் ஸ்டஸ்க்கு சொந்தமான கைக்கடிகாரமானது 1.78 மில்லியன் பவுண்ட்ஸ்களுக்கு விற்பனையாகி சாதனை படைத்துள்ளது. ஏலத்தில் கைக்கடிகாரம் தவிர ஜடா ஐடா கப்பலில் இருந்தபோது எழுதிய கடிதம் ஒன்றும் 100,000 பவுண்ட்ஸ்களுக்கு டைட்டானிக் பயணிகள் பட்டியல் 104,000 பவுண்ட்ஸ்களுக்கும் விற்பனையாகின. உலக வளர்ச்சிக்காக அளவுகோல்களை மறுபரிசீலனை செய்வதற்கான சரியான நேரம் இது. அனைவரையும் உள்ளடக்கிய நிலைத்து நிற்கும் வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். G20 உச்சி மாநாட்டில் பேசிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப் பொருளும் பயங்கரவாதமும் பொருளாதாரத்தை பலவீனப்படுத்துகின்றன. ஆனால் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பயங்கரவாதத்தை எதிர்க்கும் ஒருங்கிணைந்த ஒரு முயற்சி தேவை. மேலும் சில யோசனைகளும் உள்ளன. அதில் ஒன்று G20 கீழ் உலக பாரம்பரிய அறிவு களஞ்சியம் உருவாக்குவது. இதில் இந்தியாவுக்கு பெரும் வரலாறு உள்ளது. இது நம் ஒட்டுமொத்த அறிவை அடுத்த தலைமுறையின் ஆரோக்கியத்திற்கும் நல்வாழ்வுக்கும் கொண்டு செல்ல உதவும் எனவும் நரேந்திர மோடி மேலும் கூறினார். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்திகளில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.